மதுரை உசிலம்பட்டி வாட்ஸ்அப், பேஸ்புக் மூலம் இணையதளங்களில் பகுதி நேர வாய்ப்பு விளம்பரத்தை தவிர்க்க வேண்டும் என உசிலம்பட்டியில் கல்லூரி மாணவர்களிடம் மதுரை மாவட்ட எஸ்பி டோங்ரோ பிரவீன் உமேஷ் பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் மதுரை மாவட்ட காவல்துறை மற்றும் உசிலம்பட்டி காவல்துறை சார்பாக சைபர் கிரைம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இருந்து தொடங்கி மதுரை மெயின் சாலை வழியாக தேவர் சிலை, ரவுண்டானா உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று போலீசார் மற்றும் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணியாக சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த பேரணியை மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்ரோ பிரவீன் உமேஷ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் Karuppaiah, E D S P Vijayakumar, cyber crime Madurai மாவட்ட காவல் ஆய்வாளர் தர்மர், சார்பு ஆய்வாளர் விஜயபாஸ்கர், உசிலம்பட்டி இன்ஸ்பெக்டர் ஆனந்த் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி முதல்வர் ஜோதிராஜன் உள்ளிட்ட மாணவ மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், காவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மதுரை மாவட்ட எஸ்பி டோங்ரோ பிரவீன் உமேஷ் கூறுகையில், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், பேஸ்புக் ஆகிய இணையதளங்களில் பகுதி நேர வாய்ப்பு விளம்பரத்தை தவிர்க்க வேண்டும். யாருக்கும் தொலைபேசியில் ஓடிபியை சொல்லக்கூடாது எனவும் பொதுமக்கள் இணையதளங்களில் கவனமாக கையாள வேண்டும். பொதுமக்கள் வெளியூர் செல்லும் போது அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தகவல் அளித்துவிட்டு சென்றால் காவல்துறையினர் உங்கள் வீடு அமைந்துள்ள பகுதியில் அவ்வப்போது ரோந்து பணியில் ஈடுபடுவர், குற்றங்களை தடுக்கலாம் என பேசினார்.
ஐயா அவர்கள் முன்னிலையில், உசிலம்பட்டி உட்கோட்ட காவல்துறை முன்னிலையில் ஒரு சிறப்புமிக்க இந்த சேமிச்சு வச்சிருப்பீங்க. திடீர்னு ஒரு போன் வரும், அந்த ஓடிபி வந்திருக்கு, குலுக்கல் முறையில் உங்களை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொல்லுவாங்க. வங்கி நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க, சொல்லாதீங்க. பின்னாடியே ஓடிபி நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க.
சைபர் குற்றங்கள் பத்தி நிறைய விழிப்புணர்வு நம்ம டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் மீடியா மூலமா, நம்ம இன்ஸ்பெக்டர் போய் ஸ்கூல்ல போய் லெக்சர் மூலமா பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் அதை ஒரு வகையா எல்லா முக்கியமான டவுன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு ரேலி போய் பொதுமக்களுக்கு சைபர் கிரைமுக்கு எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும் அதை சொல்றதுக்காக சில பிளக்கார்ட்ஸ் வச்சிருக்கோம். சைபர் கிரைம் இப்போ ஒரு சின்ன கிரைம் கிடையாது. நம்ம நம்ம ரெகுலர் கிரைம்ஸ் பார்த்தீங்கன்னா பர்குலரி, ராபரி, அதுக்கு கூட இதுல நிறைய அமௌண்ட்ஸ் வந்து அதிகமாக இப்போ மக்கள் வந்து லூஸ் பண்றாங்க. ஸோ நம்ம தடுக்கிறதுனா அந்த யார் இந்த பண்ணும்போது அவருக்கு தான் நம்ம அவேர் பண்ணணும். பழைய டைம்ல என்ன சொல்றோம், வீட்டுல வெளில போகும்போது நீங்க காவல்துறைக்கு சொல்லிட்டு போகணும். அப்போ கா காவல் ரோந்த பணியில் இருக்கவர் வீட்டுல போய் செக் பண்ணிட்டு போயிடுவாரு. அது மாதிரி இப்ப இந்த சைபர்